தினேஷ் மாதிரி பயில்வானா இருந்தாலும் சரி, பழனி மாதிரி கருப்பாக கலையாக இருந்தாலும் சரி, கையில் தாலியை பிடிச்சோன்னா எவனா இருந்தாலும் கையை அவனுக்கு கட்ட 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 ஆடு. அப்படி ஆடி கட்டினா முத முதல்ல கட்டுறான்னு அர்த்தம். மோனிஷா மாதிரி இல்லை, காயத்ரி மாதிரி இல்லை, இப்படி உட்காந்துருக்க கூடாது. இப்படி குனிஞ்சி உட்காந்து கட்டுற தாலியை கண்ணால் பார்த்து 2 சொட்டு கண்ணீராவது விட்டுச்சுன்னா அந்த பொண்ணு முத முதல்ல தாலி கட்டிக்குதுன்னு அர்த்தம். கட்டா அப்படின்னா ஏற்கனவே பல. அப்போ ஒரு ரகசியம் என்னன்னா, அதில் விட பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? கல்யாணத்துக்கு தாலி கட்டுறப்ப ஐயர் ஒரு தீர்க்க தரிசனமாக ஒரு வார்த்தை சொல்லுவார். நான்லாம் படித்த காலேஜ் 1988ஓட முடிச்சிட்டேன். இன்னிய வரைக்கும் நான் அந்த காலேஜ் உள்ளார போகிறதில்லை. 88லேருந்து 2025 ஆச்சு. காலேஜ் வாசலை மிதிக்கிறதில்ல. ஏன்? படித்தப்ப அவ்வளோ சேட்டை பண்ணியிருக்கேன். இப்பயும் வேலை பார்க்குறவனோ டேய் அப்படின்னு தான் நம்மளை பார்ப்பான். கல்யாணமாகிற வரைக்கும் 16லேருந்து 25 வயது வரைக்கும் இருக்கிற இளைஞனிடம் போய் உன்னுடைய சொர்க்கம் எது என்று கேட்டால், நண்பர்களே பெரியவர்களே, அவன் காதலிக்கிற காதலியின் கன்னத்தில் முத்தம் தருவதுதான் என் வாழ்க்கையில் சொர்க்கம்னு நினைப்பான். பேராசிரியர்களுக்கு மட்டும்தான் கல்யாணம் ஆயிருக்கும், பையன்களுக்கெல்லாம் ஆயிருக்காதுங்கிற நம்பிக்கையில் ஒரு ரகசியம் சொல்கிறேன் இல்லையா? என்ன ரகசியம்னா, கல்யாண மண்டபத்தில் இந்த மாதிரி நாக்காளி போட்டு மனைவியை தாலி கட்ட வைக்கிறப்ப, நல்லா புரிஞ்சிக்க, மனைவியை தாலி கட்ட வைக்கிறப்ப மனைவி தான். ஏமா ஒரு காலத்தில் புருஷன்லாம் பொண்டாட்டிக்கு தாலி கட்டினான், இப்பெல்லாம் பொண்டாட்டி கட்டுங்குது. அதுலேயும் ஒரு ரகசியம் சொல்கிறேன். தாலி கட்டுறதுல பல ரகசியம் இருக்குது. நம்ம மாணவர்களுக்கு தீபாவளி அன்னைக்கு ஒரு ஹிண்ட்ஸு கொடுக்கணும். என்ன ஹிண்ட்டு தெரியுமா? பெண்களுக்கு முதல்ல சொல்கிறேன். தாலி கட்டுறப்ப பக்கத்தில் இருக்கிற ஆம்பளை பையன் மாப்பிள்ளை தாலியை எடுத்து நேராக கட்ட மாட்டான். ஏன்? தாலியை கையில் பிடிச்ச உடனேயே எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் சரி, தினேஷ் மாதிரி பயில்வானாக இருந்தாலும் சரி, பழனி மாதிரி கருப்பாக கலையாக இருந்தாலும் சரி, கையில் தாலியை பிடிச்சோன்னா எவனாக இருந்தாலும் கையை அவனுக்கு கட்ட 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 ஆடு. அப்படி ஆடி கட்டினா முத முதல்ல கட்டுறான்னு அர்த்தம். ஒருவேளை அசால்ட்டா கட்டினான்னா ஏற்கனவே பல தடவை கட்டியிருக்கான்னு அர்த்தம். அதே மாதிரி பையன்களுக்கும் ஒரு ரகசியம் சொல்றேன். பொண்ணு தாலி கட்டுறப்ப மோனிஷா மாதிரி இல்லை, காயத்ரி மாதிரி இல்லை, இப்படி உட்காந்துருக்க கூடாது. இப்படி குனிஞ்சி உட்காந்து கற்ற தாலியை கண்ணால் பார்த்து 2 சொட்டு கண்ணீராவது விட்டுச்சுன்னா அந்த பொண்ணு முத முதல்ல தாலி கட்டிக்குதுன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு ஏய் கட்டா அப்படின்னா ஏற்கனவே பல. அப்போ ஒரு ரகசியம் என்னன்னா, அதில் விட பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? கல்யாணத்துக்கு தாலி கட்டுறப்ப ஐயர் ஒரு தீர்க்க தரிசனமாக ஒரு வார்த்தை சொல்லுவார். கவனிச்சு பார்த்துருக்கியா? நல்ல நேரம் முடிய போது கட்டுறா தாலி அம்மா அப்படின்னா என்ன அர்த்தம்? அதோட பயலுக்கு என்ன நேரம் முடிஞ்சு போச்சு? நல்ல நேரம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஆனால் இந்து ஆகம விதிப்படி திருமண மேடையில் பெண் ஆவதற்கு முன்பு இடதுபுறம் இருக்க வேண்டும், ஆன பிறகு அவள் வலதுபுறம் வர வேண்டும். ஏனென்றால் அதற்கு பிறகு அந்த மணமகனுக்குடைய ரைட் சாய்ஸ் அந்த பெண்தான் என்பது நமது இந்து ஆகமம். அந்த இந்து ஆகம முறைப்படி, ஏனென்றால் இது சங்கரா கலை அறிவியல் கல்லூரி. நண்பர்களே, இந்த மேடையில் எங்கள் இயக்குனர் பன்னீர்செல்வம் அவர்கள், உண்மையிலேயே சொல்லுகிறேன், பிரம்மன் உத்தரவிட்ட பிறகு மயன் என்கிற தச்சன் சொர்க்கத்தை நிர்மாணித்தான். அது வரலாறு. ஆனால் 24 மணி நேரத்திற்குள் ஒரு அரங்கத்தையும் பிடித்து அந்த அரங்கத்திலே 4 தமிழ் பேசுகிற நற்றமிழ் பேச்சாளர்களை நிறுத்தி ஒரு அரங்கம் நிறைந்த கூட்டத்தை கொண்டு வந்து எதிரிலே அமர வைத்து இந்த அரங்கத்தை அதிர வைக்கிற அரங்கமாக மாற்றிய எங்கள் பூலோகத்தின் மயன் என்று சொன்னால் அது உங்கள் கல்லூரியின் முன்னாள் மாணவர் எங்கள் அருமை சகோதரர் பன்னீர்செல்வத்தை தவிர வேறு யாருக்கும் முடியாது. அதை விட சிறப்பு என்னன்னா, அவர் முயற்சி எடுக்கலாம். அந்த முயற்சி சார், நான்லாம் படித்த காலேஜ் 1988ஓட முடிச்சிட்டேன். இன்னிய வரைக்கும் நான் அந்த காலேஜ் உள்ளார போகிறதில்லை. 88லேருந்து 2025 ஆச்சு. காலேஜ் வாசலை மிதிக்கிறதில்ல. ஏன்? படித்தப்ப அவ்வளோ சேட்டை பண்ணியிருக்கேன். இப்பயும் வேலை பார்க்குறவனோ டேய் அப்படின்னு தான் நம்மளை பார்ப்பான். ஆனால் ஒரு மாணவர் படித்து விட்டு வெளியிலே போய் ஒரு தொலைக்காட்சியிலே இயக்குனர் ஆன பிறகு ஒரு தொலைபேசியில் பேசியவுடன் என் கல்லூரி உன் கல்லூரி, இந்த அரங்கம் உன் அரங்கம் என்று சொல்லி 24 மணி நேரத்தில் அனுமதி கொடுத்த முதல் கல்லூரி எங்கள் மரியாதைக்குரிய முதல்வர் ஐயா வெங்கடேசன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்றேன். 4 தமிழ்னு சொன்னல, என் பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிற என் சகோதரி மோனிஷா நாஞ்சில் தமிழுக்கு சொந்தக்காரி. நாகர்கோயிலுக்கு பக்கத்திலே அற்புதமான அந்த நாகர்கோயில் தமிழ் பேசுகிற நாஞ்சில் தமிழுக்கு சொந்தக்காரர் மோனிஷா. இந்த பக்கத்திலே அமர்ந்திருக்கிற என் தம்பி பழனி, இப்போ வேணுமானால் சென்னை பழனியாக இருக்கலாம், ஆனால் அவர் பிறந்து வளர்ந்து ஆளான ஊர் என்பது எங்கள் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டமாகிய திருமறைக்காட்டு ஆறுக்காட்டுத்துறை என்ற சோழத்தமிழ் தஞ்சை தமிழ் பேசுகிற பேராற்றல் பெற்றவர் பழனி. அதற்கு அடுத்தார் போல அந்த பக்கம் இருக்கிற என் தங்கை என்ன பாஷை பேசும்னு உங்களுக்கு தெரியும். நான் சொன்னப்ப நல்லா கவனிக்கணும். இவங்கெல்லாம் தமிழ் பேசுவாங்கன்னு அவங்கள மட்டும் பாசைன்னு ஏன் சொல்கிறோம்னா, நாங்கள் பேசுகிற தமிழுக்கெல்லாம் இல்லாத அர்த்தம் அவர்கள் பேசுகிற தமிழில் இருக்கும். உலகத்திலேயே எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அந்த தமிழை கேட்டு தான் தமிழ்நாட்டுக்குள்ளார கால் வைக்க முடியும். அப்பேற்பட்ட அழகு தமிழ் எது தெரியுமா? சென்னை தமிழ். அந்த சென்னை தமிழுக்கு சொந்தக்காரர் கல்பாக்கம் காயத்ரி. அதற்கு அந்தாண்ட நிறைவாக இருக்கிற என் தம்பி, வாழ்வது வேண்டுமானால் அரக்கோணமாக இருக்கலாம், ஆனால் தமிழை வளர்த்த தொல்காப்பியர் போன்ற மூதுரை புலவர்கள் தோன்றிய மண் என்று சொன்னால் வெயிலுக்கு பேர் போன அந்த வேலூர் தமிழ்தான். அந்த வேலூர் தமிழில் பேசுவதில் என் தம்பி தினேஷுக்கு இணை கிடையாது. அப்போ 4 தமிழ் இங்கே வந்திருக்கிறோம். பொதுவாக 3 தமிழ் வந்தாலே நல்லா இருக்கும். இப்போ 4 தமிழ், ஏன்னா 4வதாக சேர்ந்த தமிழ் இந்த சென்னை தமிழ். அதுலேயும் ஒரு ரகசியம் என்னென்னா, இந்த 3 பேரும் என்னோடு ஏற்கனவே பயணப்பட்டவர்கள். இந்த மேடையில் தான் முதல் முதலாக காயத்ரியை நான் மேடையில் ஏற்றிருக்கிறேன். சொர்க்கம்னு ஒரு வார்த்தையை இங்கே கொடுத்துருக்கிறார். நிறைய பேர் நான் இந்த அழைப்புதலை கொடுத்தோன்னே எல்லாம் கேட்டான், சொர்க்கம்னா எங்கே சார் இருக்குன்னா, உலகத்தில் சொர்க்கம் என்பது ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு மதத்தில் சொர்க்கம் என்பது ஒவ்வொரு செயல்பாட்டில் சொல்லியிருக்காங்க. என்னை கேட்டால் கல்யாணமாகிற வரைக்கும் 16லேருந்து 25 வயது வரைக்கும் இருக்கிற இளைஞனிடம் போய் உன்னுடைய சொர்க்கம் எது என்று கேட்டால், நண்பர்களே பெரியவர்களே, அவன் காதலிக்கிற காதலியின் கன்னத்தில் முத்தம் தருவதுதான் என் வாழ்க்கையில் சொர்க்கம்னு நினைப்பான்.